எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க தீ நகரில் உள்ள வேலமன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் நடிப்பால் தன் கதாபாத்திரங்கள் உயிர் பெறுகின்றன சிரித்தால் சிதறும் சில்லறை நடித்தால் திரையும் தீப்பிடிக்கும் உற்சாகம் தற்போதைய இளைஞர்கள் மிர்சலாகி பார்க்கும் ரசித்துப் பார்க்கும் நடிப்பு புலி இவர் தாமிர பரணி போல் வற்றாத ஜீவநதியாய் அன்பு பொழுவர் மாற்றத்தில் கை கொடுத்த இவரை கைக்குலுக்கே வரவேற்போம் நடிகர் சூர்யா அவர்களை பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊக நண்பர்களுக்கும் வந்துக்கக்கூடிய ரா ராக ராம் மாஸ்டரினுடைய தம்பிகள் தங்கச்சிகள் குடும்பங்கள் எல்லாத்துக்கும் மேலே எல்லாத்துக்கும் காரணமா இருக்கிற அம்மா அம்மா அந்த அஞ்சு ஈவன் காலங்கள் காரணமாகவும் ஈவனிங் எல்லாருக்கும் நான் இன்னை இன்னைக்கு வந்து இந்த

கஷ்டப்பட்டு ஒரு சிக்குபு கிரையில பாட்டெல்லாம் பாத்தீங்கன்னா அது குரூப் டான்சரா இருந்து அங்க இருந்து இன்னைக்கு வந்து மாசு எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காருன்னா அதுக்கு எவ்வளவு பெரிய போராட்டங்கள் எவ்வளவு பெரிய இதுகள் தாயினுடைய ஆசீர்வாதம் இறைவனுடைய ஆசீர்வாதம் இதெல்லாம் இருந்தாதான் எல்லாரோட அன்பையும் நம்ம வந்து பெற முடியும் அந்த அன்பை பெற்றுக்கிட்டு அவர் வந்து நான் மட்டும் சந்தோஷமா இருந்தனும் அப்படின்னு அப்படி இல்லாம மற்றவங்களுக்கு ஒரு சேலை செய்யற ஒரு எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா உண்மையாய மாசேதி நான் சொல்லுறேன் ஏன்னா ஒரு உணவு வரும் சரி நம்மளே வெல்ட் பண்ணோம் அப்படின்னு ஏத்த நாள் பண்ணபடியும் உன்னால அது அதெல்லாம் அது வந்து ஒரு பெரிய உள்ளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சக்தியும் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 உறுதியான ஒரு எண்ணமும் இருந்தா மட்டும்தான் அது இத்தனை வருஷங்கள் பண்ண முடியும் பாருங்க ஒரு இவர் சொல்லிட்டு இப்ப நான் பார்த்து ஆச்சரியப்பட்டு இருக்கேன் இருபது இருபத்தஞ்சு வருஷமா கிட்டத்தட்ட பண்ணிக்கிட்டு இருக்காரு ஒரு மனுஷன் எத்தனை குழந்தைகளுக்கு அது மட்டும் இல்லாம கேட்டிருக்கேன் என்னம்மா செஞ்சு அதாவது அதாவது ஒரு பிசிக்கலி சேலஞ்சு பீப்புள் மேல உங்களுக்கு அப்படி ஒரு ஒரு கருணையும் ஒரு அன்பும் இருக்குன்னு சொல்லும்போது தன் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தையும் அது அவங்க நம்ம எப்படி அவரை வந்து அந்த நில எடுத்துக்கிட்டாங்க எப்படி அந்த பிள்ளைய வந்து கஷ்டம் இல்லாம பார்த்து கொண்டு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த எண்ணம் எனக்கு குறிக்கப்பட்ட அந்த அன்பு இந்த எல்லா பிள்ளைகளுக்கும் கிடைக்கணும் முடிஞ்ச அளவுக்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கிற அவரோட எண்ணம் இல்லையா நான் வியந்து பார்த்துக்கேங்க சில வார்த்தைகளை நான் சொன்னா கொஞ்சம் அதிகமா ஃபீல் ஆகும் பட் இருந்தாலும் நான் சொல்றேன் ஒரு சின்ன இஸ் அ வெரி லெஜண்டரி கேரக்டர் சார் சிபிஎஸ் சார் நல்ல பிளேஸ்ல வந்து ரொம்ப வந்து வந்து ரொம்ப ஜெல்லாக மாட்டேன் அந்த படம் அந்த படத்தோடு முடிச்சு அப்படியே போய்டுவோம் நாங்கள் அப்படி போய்டோம் அப்படி அது அதுக்கப்புறம் அப்பப்ப பேசுவோம் கொள்ளுவோம் ஆனா ஒரு ஆத்மார்த்தமா இன்னும் எனக்கு ஒரு நண்பனா நான் வந்து அந்த படம் முடிஞ்சாலும் நான் அவரோட நான் பயணிக்கிறேன் வந்து அவருடைய நல்ல மனசுக்கு மட்டுமே ஒழிய கல்வி ஒரு வாழ்க்கைய சொல்லுவாரு அவர் வாழ்க்கையை சொல்லுவாரு எப்படி வாழணும்னு சொல்லுவாரு ஷூட்டிங் ஸ்பாட்ல பாத்தீங்கன்னா அங்க மேல மாலையில ஷூட்டிங் இருக்கும் அந்த அன்னைக்கு பொங்கல் வருது அந்த ஷூட்டிங் அப்ப ஒரு பொங்கல் வருது அந்த பொங்கலுக்கு இவர் வந்து பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடியே ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காரு ஏன்னா அந்த பொங்கல் அந்த வந்து ஆதிவாசிகள் நடிக்கிறாங்க ஆதிவாசிகள்ல இருக்கக்கூடிய ஆதிவாசிகள் வரக்கூடிய அந்த அவங்களே கூட்டிட்டு வந்து டைரக்ட் கார்த்தி சுப்ரா சார் நடிக்க வச்சார் ரொம்ப ரொம்ப ரியலா இருக்கணும் அப்படின்றதுக்காக அப்ப அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது அவங்க எத்தனை ஆஹ் வயதான அம்மாக்கள் எத்தனை பெண்கள் அஹ் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க குழந்தைகள் எல்லாருக்கும் ஒரு வந்து டிரஸ் வாங்கி அதுக்கு ஒரு அது ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்காரு அது இதுக்கு பின்னாடி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எந்த ஒரு வேற ஒரு எண்ணங்களும் இல்லாமல் அது ஒரே செய ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் அவருக்கு இருக்குன்றதை நான் வந்து நிறைய பார்த்து மிரண்டிருக்க இயன்றிருக்கேன் அது மட்டும் இப்போ ஒரு ஸ்கீம் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா அந்த மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது ஒரு ஒரு விஷயம் நீ நீ ஹெல்ப் பண்றா இப்ப அவர் வந்து ஒரு சேரிட்டி வச்சு அவரு காசு எடுத்துக்கிட்டு அவரு உண்மையா பண்ண ஆள்தான் ஆனா அப்படி பண்ணா கூட சில சில யாராவது அவரை அறிவுரா பேசிடுவாங்களோ அந்த நல்ல எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே இன்னொரு ஆங்கில பார்க்கும்போது தப்பா சில பேர் பேசி பண்ணிடுவாங்க அது அது வந்து அது வந்து நல்ல பயணத்தை கெடுத்துடக்கூடாது அப்படின்றத அவர் ரொம்ப உறுதியா இருப்பார் அதனாலதான் சொல்ல நீ நல்லது பண்ணுமா ஓன் கையாலேயே நீ என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நீ அப்படியே போய் கஷ்ட கஷ்டப்படுற ஒருத்தவங்க வந்து இந்த மனு போடுறாங்க இவரு நடுில ஒரு ஊடகமாயி வந்து இவர் பண்ற பண்றாரு பட் ஒரு தன்மையனா ஒருத்தர் பண்றத விட ஒரு கூட்டமா சேர்ந்து ஒருத்தங்க பண்ணும்போது அது எவ்வளவு பெரிய ஸ்பிரெட் இருக்கும் எவ்வளவு பெரிய வளர்ச்சி இருக்கும் அப்படின்றத ஒரு இந்த நான் ரொம்ப பெருமையா இந்த ஒரு இந்த முயற்சியை நான் ரொம்ப பெருமையா பார்க்கிறேன் இவர் என்ன பண்ற வாங்கி யாருக்கும் உரு நான் ஒன்றே செய்யல அப்படி செய்யல நான் யாருக்கு நான் செஞ்சுட்டு இருக்கேன் நீங்க கொடுக்குற குடுல இந்த கஷ்டப்படுறாங்க இந்தா நீங்க செய்யணும்னு நினைக்கிறேன் அந்த உங்களுக்கு செய்

ஒரு ஒரு பெரிய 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 பிசினஸ் மேன்கள் வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணி டாக்டர்ஸ் சார் சொன்னார் மாசி சொன்னார் இந்த மாதிரி எத்தனை பேர் பங்கெடுத்துக்கு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது நல்லது செய்யணும்ன்ற எண்ணம் நல்லது இன்னைக்கு இன்னைக்கு உழைப்பாளர் தினம் அந்த உழைப்பாளர் தினத்துல உழைச்சி வந்த காசை வந்து மாஸ்டரோட மாஸ்டர் விட்ட பசங்களும் இன்னைக்கு அவங்களே வந்து வளர்ந்து வந்த நின்று ஏன்னா இருபது வருஷம் செய்யணும் சும்மா எல்லாம் கிடையாது அதெல்லாம் ஒரு சும்மா கிடையாது இருபது வருஷம் அந்த பசங்க வளர்ந்து வந்த நின்று நாங்களும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமா நாங்க நாலு பேருக்கு ஹெல்ப் வந்து நிக்கிற என்ன இருக்கு பாருங்க இது வந்து உண்மையாவே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் அத பார்க்கும்போது எனக்கே ஒரு சின்ன மனசு அடிக்கடி கோவில் கூட்டு போவாரு சாமி சாஸ்டின் சாமி முடி வைப்பாரு மாற்றத்தை எனக்குள்ள மாற்றம் அது என்னன்னா நம்மா கண்மணி அம்மா அவங்களுடைய அவங்களுடைய பிளஸ்ஸிங் அவங்கள அவங்களுடைய மனசு அப்படி ஒரு உருவமா வந்து வந்துடுன்னு இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கு உண்மையாவே நான் சொல்லும் போது அப்ப நான் சொன்ன எனக்கு ஒரு மனசுல ஒன்று தோணுச்சு மாஸ்டர்ஜி நான் நான் ஒரு பெரிய சமூக செயலாம் இல்லை நான் ஒரு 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 சாதாரண ஒரு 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 நடிகன் எனக்கு வந்து மக்களை சிரிக்க வச்சு எனக்கு எனக்கு ஆண்டம் கொடுத்த தலைமை வச்சு மக்களை சிரிக்க வச்சு பார்த்து சந்தோஷமாக்கிட்டு போறது எனக்கு பிடிக்கிற ஒரு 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 விஷயம் ஆனால் அதை மீறி ஒரு சில விஷயங்கள் அவர் மனதில் அவர் விதிக்கும் பொழுது அது ரொம்ப நாளாக நம்மளால் ட்ராவல் பண்ண முடியுமான்னு தெரியாது பட் இந்த பயணத்தில் நான் ஒரு ஜாயின் பண்ணிக்கிற பண்ணிக்கிறேன் மாஸ்டர்ஜி அப்படின்னு எடுத்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு அவர் சொன்னா இது என்ன அப்படின்னா சரி நம்ம நம்ம இப்படி ஒரு ஒரு விஷயத்தை ஸ்டெப் எடுக்கும்போது நாலு பேருக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கட்டும் நாலு பேர் ஹெல்ப் பண்ணட்டும் அது இப்ப மாஸ்டர் இல்லாமலே ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு யார் நினைக்கல அதாவது என்ன அப்படின்னா ஒரு பசுமாடு இருக்குன்னா அது பால் கிருபால் மேரார் சொல்லுவார் சொல்லுவாங்க எது செய்யணும்னா பசுமாடு பூரா பா உடம்பெல்லாம் இருந்தாலும் பால் வேணும்னா மடிய இருந்தாண்டா கறக்கணும் அந்த மாதிரி ஒரு சில சில ஜங்ஷன் பாயிண்ட்ஸ் இருக்கு வாழ்க்கையில அந்த மாதிரி மாஸ்டர் வந்து ஒரு ஜங்ஷன் பாயிண்டா வச்சு அவரு அவரே ஒரு பெரிய ஃபேக்டரி வச்சு சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஒரு பெரிய அண்ணா பெரிய மூலதனமா போட்டு தன் தன் சம்பாதிக்க முன்னெடுக்கப்பட்டு பண்றாரு ஆனால் அது பெரிய லெவலுக்கு வரணும்னா பல கை இந்த மாற்றத்துல சேர்ந்து பல நல்ல கஷ்டப்படக்கூடிய மனங்களுக்கு எவ்வளவு வந்து சின்ன சின்ன எல்லாம் இவ்வளவு முடியாத எத்தனையோ குழந்தைகளுக்கும் முடியாத எத்தனையோட வாழ்க்கைக்கும் படிப்புக்கும் அவங்களுடைய கல்யாணத்துக்கும் அவங்களுடைய விவசாயத்துக்கும் அவங்களுடைய வாழ்க்கை எத்தனையோ நல்ல விஷயத்துக்கு ஒரு ஆப்ரேஷன் ஆகுது என்னென்னமோ அடையில எத்தனையோ தேவைகள் இருக்கும் நீ அதுல இருந்து ரொம்ப உன்னால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி அவளைதான் சொல்லி சொன்னேன் அப்ப நான் சொன்ன மாசி நான் ஒரு ஒரு ஆரம்பமா ஒரு பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன் மாஸ்டர்ஜி அதை வந்து அதுக்காக முடியும் இல்லை நீ அதுக்கப்புறமே சொல்லுங்க முடிய என்னால் முடிஞ்ச ஒன்றாம் தேதி மாஸ்டருடைய மாற்றத்தில் நானும் சேர்ந்து இந்த சிறிய நான் ஸ்டார்ட் பண்றேன் என்னுடைய அவருடைய பயணத்துல நான் சின்ன ஓரமாக அப்படி ஜாயின் பண்ணிட்டு போறேன் நான் ரொம்ப சந்தோஷம் இது இந்த இந்த இது இந்த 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 நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த இந்த பணத்தை நான் அவருக்கு போய் சொன்னேன் அவர் சொன்னார் அதெல்லாம் வேண்டாம் நீங்க வந்து உங்க கையால நேரம் செய்யுங்க அது எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது மாற்றத்தில் மாற்றம் இல்லாம மாற்றத்தை செய்ய வேண்டும் கண்டிப்பா அதை நான் சொல்லி இப்ப நான் சொன்ன உறுதியானது டேட்டு கொஞ்சம் முன்னே பின்னே அவ்வளோ ஷூட்டிங்னால அது அள்ளி போகலாம் அது வந்து ஒரு மாசத்துக்குள்ளேயோ இல்லை ரெண்டு மாசத்துக்குள்ளேயோ உறுதியாக அது நடத்தப்படும் அது என்னைக்கு மாஸ்டர் டேட் அவைலபிளாக இருக்கோ அந்த டேட்டை நான் என்ன சிங் பண்ணிக்கிட்டு அவர் சொன்ன இடத்துக்கு போய் அந்த உதவியை நான் கண்டிப்பாக நெசைகிறேன் இதே வார்த்தையை நான் அந்த இடத்துல நான் செஞ்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இது ஒரு உலகிடம் உலக கொண்டு இந்த நல்ல ஒரு விஷயத்தை நான் பல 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 கஷ்டப்படக்கூடிய கண்ணீர் கண்களுக்கு நான் தான் கைக்குட்டை அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நினைச்சு அது ஒவ்வொருத்தரும் நினைச்சு அந்த பல பல முகங்கள்ல சந்தோஷத்தை பார்ப்பதற்கும் நல்ல உணவை பரப்புவதற்கும் இன்னைக்கு வந்து நான் மாஸ்டருடைய மாற்றம் தெரியும் நானும் ஜாயின் பண்ணி சந்தோஷம்

ஒரு ஒரு பெண் நீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா தான் தங்கச்சு அங்க உண்மையாக அந்த எண்ணமும் உணர்வு இருக்கு உண்மையா மாசம் செய்யக்கூடிய பல சர்வீசில உங்களுக்கு முக்கியமான பொறுப்பெடுத்து செய்யக்கூடிய ஒரு பொறுப்பு அவங்களுக்கு கொடுங்க கண்டிப்பா அவங்க வந்து சூப்பர் வேண்டி ஸ்டெஃப்பு அவர் ஸ்டெப்பு சார் அவரும் ரொம்ப சந்தோஷம் அந்த ட்ராக்டருக்கு ரீ பண்ண அவரும் அந்த எல்லா மனசுனாலும் அவர் தான் ஒருத்தர் ஒருத்தன் ஒரு செஞ்சு அவ்வளோதான் ரொம்ப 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 சந்தோஷம் நான் இன்னும் பற்றிய நான் ரொம்ப நாளாக சந்திக்காமல் இருக்கிறேன் நான் கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன் நான் ஒரு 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 நம்ம ஜெனி ஒன்று பண்ணியிருக்குள்ள அதுக்காகவும் ஸ்பெஷலான ஒரு பிஸ்னஸ் உங்களை நான் தனியா சந்திக்கிறேன் அந்த அந்த நாட்களில் நான் இந்த வேற சில விஷயங்கள் நல்லா பேசுவோம் இன்று மாற்றத்தினால் நாள் மாஸ்டருடைய மாற்றத்தினால் அந்த மாற்றத்தில் நம்ம எல்லாரும் சிறந்து எல்லாரும் சேர்ந்து மிகச்சிய மிகப்பெரிய மாற்றத்தை அதாவது வந்து ஒரு ஒரு பயங்கரமா ஸ்பிரெட் ஆக போகுது எனக்கு தோணுது மாசாஜி உண்மையாக ஒரு ஒரு பெரிய லெவல்ல பெரிய லெவல்ல இந்த

ட்ரிப்பில் இருக்குது இதில் வந்து நம்ம சினிமாவில் இன்னைக்கு சேர்த்துக்க வேண்டாம் இல்லை சினிமாவிலேருந்து நம்ம வந்தோம் பட் டெக்டர் சினிமாவில் உழைப்பது இன்னைக்கு இந்த நாள் ஒரு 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 நல்ல ஒரு பியூரா ஃபீல் ஆகுது ஒரு நல்ல ஒரு பெரிய பெரிய மாற்றத்தின் ஆரம்பத்தின் துவக்கமா எனக்கு ஃபீல் ஆகுது ரொம்ப நல்லா இருக்கட்டும் ரொம்ப சந்தோஷம்